தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு திருட்டுச் சம்பவம். இந்த வீடியோ பாருங்கள்.
நான் வேர்வை தண்ணீர் சிந்தி சம்பாதிச்சேன். 35 வருஷம் கஷ்டம்.
கம்முனு கம்முனு.
ஐயோ.
ஏய், கம்முனு கம்முனு கம்முனு.
ஐயோ, எனக்கு கண்டுபிடிச்சிட்டு காலகா.
பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. ஒரு அம்மா வந்து தன்னுடைய சொந்த உழைப்பினால் கிட்டத்தட்ட ஒரு 25 சவரன் நகையை தொலைச்சிட்டேன் தொலைச்சிட்டேன் அப்படின்னு அழுவுது. தன்னுடைய உழைப்பு 30 வருஷத்து உழைப்பை தொலைச்சிட்டேன் அப்படின்னு அழுவுது. அது பார்த்தா மனசுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. அதாவது நாம் இது வந்து சாதாரணமாக எடுத்துக்கூடாது. பெண்களுக்கு தான் அந்த நகையோடைய முக்கியத்துவம் தெரியும். அந்த நகைக்கு மேலே இருக்கிற அக்கறை இருக்கும், அந்த ஆசை இருக்கும், எல்லாமே பெண்களுக்கு தான் இருக்கும். ஆண்களுக்கு கூட அந்தளவுக்கு இருக்காது. எங்கேயும் போவாங்க வருவாங்க, இது ஒரு சர்ட் இருந்தால் போதும், எடுத்து வேட்டி இருந்தால் கட்டிக்கிட்டு போவாங்க, பேண்ட்டு போட்டு போவாங்க வருவாங்க. இவ்வளோ தான் ஆண்களுடைய குணாதிசயம். ஒரு சில ஆண்கள் மட்டும்தான் கையில் மோதிரம் போடுவாங்க, பண்ணுவாங்க, அப்படி போவாங்க, வாட்ச் கட்டுவாங்க. ஆனால் இப்போ நிறையா ஆண்களை பார்த்தா நிறையா வாட்ச் கட்டுறதில்ல, சும்மாவே போயிடுறது, அப்படியே ஃப்ரீயாக போகிறது. வாட்ச் கட்டுறது கிடையாது, நகை போடுறது கிடையாது, கழுத்தில் செயின் போடுறது கிடையாது. ஆனால் ஆண்கள் இப்படி. ஆனால் பெண்கள் எப்பயுமே ஏதோ ஒரு நகை போட்டிருப்பாங்க, தோடு, மூக்குத்தி, அப்புறம் கழுத்தில் செயின் கீனு எதே ரெண்டே போட்டிருப்பாங்க. அது தங்கம்னாலும் பித்தளைனாலும் எதோ ஒன்று போட்டுட்டு போவாங்க. அந்தளவுக்கு பெண்களுக்கு அந்த நகை மேலே ஈர்ப்பு இருக்கும். அதை பார்த்து ஐயோ நகை அம்மா அதை போட்டுச்சு இதை போட்டுச்சுன்னு சொல்லி ரொம்ப ஈர்ப்பாக வச்சுருப்பாங்க அந்த நகையை. அப்படி இருக்கும்போது இந்த அம்மா வச்சுருந்த நகை கிட்டத்தட்ட 25 பவுனு திருடு போயிருச்சு. திருடு யார் திருநாள் தெரில, அது போலீஸில் புகார் கொடுத்துருப்பாங்க, கண்டுபிடிப்பாங்க. ஆனால் எல்லாமே நாம் கொஞ்சம் கூட அவேர்னஸ்ஸு இருக்கணும், கொஞ்சம் கொஞ்ச நாளும் முன் வாசனை இருக்கணும், அவேர்னஸ் இருக்கணும். வந்து இதை இப்போ செய்யலாமா, இப்படி செய்யக்கூடாதா, இதை எப்படி வச்சுருக்கணும், எங்கே வச்சுருக்கணும் அப்படிங்கிற அவேர்னஸ் இருக்கணும். பொதுவாகவே நகைகள்லாம் வீட்டில் தான் வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் அடகு கடையில் வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் பேங்க்கில் வச்சுருப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஆனால் பேங்க்கில் வச்சுருக்கிறது சிறப்புன்னு கூட ஒரு சொல்லலாம். ஏன்னு கேட்டால் அங்கே பாதுகாப்பாக இருக்கும். வீட்டில் இருக்கிறத விட பேங்க்கில் இருக்கிறது பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு கம்மி தொகைக்கு கூட ஒரு அடமானம் வச்சு அந்த பேங்க்கில் வைக்கலாம் இவ்வளோ பெரிய நகையெல்லாம்.
என்ன பண்ணுறான்னா, இப்படி இருக்கும்போது திருடனுங்களாம் இதை மிக யார் திருடினான்னு சொல்ல முடியாது, இன்னும் அதை பற்றி தெளிவு இல்லை. அதை போலீஸ் கண்டுபிடிக்கும், கண்டுபிடிச்ச பிறகு தான் அறிவிப்பாங்க. ஆனால் நகை பொதுவாகவே நகை வச்சுருக்கிறவங்க எப்படி இவங்கிட்ட நகை இருக்குது இவங்க வீட்டில் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்கன்னா, தான் நாம் நடந்துக்கிற விதத்தால் தான் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ ஒரு திருவிழாவுக்கு போவீங்க, அங்கே போகும்போது உங்கள்கிட்ட இருக்கிற நகையெல்லாம் போட்டுக்கிட்டு போவீங்க, வருவீங்க. அல்லது ஒரு விசேஷத்துக்கு போவீங்க, ஒரு கல்யாணத்துக்கு போவீங்க. அங்கே போகும்போது உங்ககிட்ட இருக்கிற நகை எத்தனை பவுன் இருந்தாலுமே அள்ளி போட்டுக்கிட்டு போவீங்க, வருவீங்க. ஒரு சாவுக்கே போனாலுமே அங்கே இப்போ போகிற இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, சாவு ஐயோ சாவாகி போச்சே, அவங்களுக்கு அனுபவம் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சி போகிறதில்ல. இவங்ககிட்ட இருக்கிற நகை, இவங்ககிட்ட இருக்கிற நல்ல நல்ல சேலை எது இருக்குதோ அதை போட்டு கட்டிக்கிட்டு சாவுக்கு போகிறது. அந்த செத்த வீட்டில் மட்டும்தான் ஓரளவுக்கு அவங்க தான் கொஞ்சம் துயரமாக இருப்பாங்க ஒழிஞ்சு, இந்த சாவுக்கு போகிறவங்க இவங்க கோயிலுக்கு போகிறவங்களாட்ட போவாங்க, போய் வருவாங்க. அப்படி அப்போ அந்த சாவுக்கு போகிறவங்க அந்த பெண்களெல்லாம் நகைங்கெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு போகிறது. 4 பேர்த்த காட்டிக்கணுமா, காட்டி எங்ககிட்ட இவ்வளோ சொத்து மதிப்பு இருக்குது பாரு, நாங்கள் இவ்வளோ நகை வச்சுக்கிறோம் அப்படின்னு கெத்தாக காட்டுவாங்க. இவங்க காட்டி என்ன அவங்களுக்கு என்ன மக்களுக்கு என்ன பிரிச்சா கொடுக்க போகிறாங்க? 5 பைசா கொடுப்பாங்களா? அது கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க காட்டிக்குவாங்க அப்படி, அப்போ தான் நம்மளை மதிப்பாங்கிற எண்ணம். இதை வந்து திருடங்க பார்க்குறாங்க. திருடங்கன்னா இவங்ககிட்ட நகை இவ்வளோ இருக்குது, இந்த இடத்துக்கு போனால் இவங்க போட்டுக்கிட்டு போகிறாங்க, அன்னைக்கு பார்த்தா அன்னைக்கு இந்த நகை போட்டுக்கிட்டு போகிறாங்க, இன்றைக்கி பார்த்தா இன்றைக்கி இந்த நகை போட்டுக்கிட்டு போகிறாங்க. அப்போ இவங்ககிட்ட நகை இருக்குது, ஒரிஜினல் நகை தான் இது, டூப்ளிகேட் இல்லை, கவரிங் இல்லை, ஒரிஜினல் தான் அப்படின்னா கண்டுபிடிச்சிக்கிறாங்க திருடங்க. இதை பார்த்து நல்லா நோட்டம் போட்டுக்கிட்டு இருந்தவங்க கரெக்டாக அவங்க ஏதாவது ஒரு வேலை விஷயமா போவாங்க, வெளியில் போவாங்க, ஏதோ காய்கறி வாங்க போவாங்க. எதுக்கு ஒன்று 1 மணி நேரம் 2 மணி நேரம் வீட்டில் ஆளே இருக்க மாட்டாங்க, பூட்டிட்டு போயிடுவாங்க. அட திறந்து விட்டு கூட சும்மா சாத்தி விட்டு கூட போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த போட்டுக்கிட்டு போயிட்டு கழட்டி கொண்டாந்து பீரோவில் வச்சுட்டாங்களா அந்த நகை மேலே அக்கறை இருக்காது, அதோடு அவங்க முடிஞ்சுக்குவாங்க. அப்புறம் அவங்க இயல்பான வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க அந்த அந்த ஞாபகத்திலே இவங்க வீட்டில் நகை இருக்குது அப்படிங்கிற நினைக்காம இவங்க வந்து லேசாக பூட்டாமல் பண்ணாமல் சும்மா சாத்தி விட்டு கூட போயிருப்பாங்க, அல்லது பூட்டிட்டு கூட போயிருப்பாங்க, பூட்டை உடச்சி கூட எடுத்து போயிருக்கலாம், அது வேறு விஷயம். இப்படி அவேர்னஸ் இல்லாத போயிடுவாங்க. அந்த சுச்சுவேஷனில் பயன்படுத்தி இந்த திருடனுங்க இந்த டைமில் போனால் சரியாக இருக்கும், இந்த அம்மா போயிருக்குது, போய் இவ்வளோ நேரம் கழிச்சு தான் வரும். ஏன்னா அவங்க தெரிஞ்சுக்குவாங்க, எதுக்கு போகிறேன்னு தெரிஞ்சுக்குவாங்க, எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. அந்த சுச்சுவேஷனில் இவ்வளோ நேரம் கழிச்சு தான் இவங்க வீட்டுக்கு வருவாங்க, அதனால் இந்த சுச்சுவேஷனில் எங்கள் வீட்டில் என்ன இருக்குதா இல்லையான்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துட்றானுங்க. பார்த்து எடுத்துகிட்டு போயிடுறானுங்க. திருடு போயிடுச்சு. இப்படி தான் திருடு போகுது. அதனால் மக்கள் என்றைக்குமே தான் அதிகப்படியாக நகை நப்பு வச்சுருக்கிறவங்க ஒரு பேங்க் லாக்கர்லேயோ அல்லது பாதுகாப்பான இடத்துலையோ அல்ல வைங்க. அல்லது உங்கள் வீட்டில் பொதுவாக எப்பயுமே யாராவது இருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் பாதுகாப்பு உங்கள் வீட்டில் வைங்க. இன்றைக்கி எந்த இதுன்னு ஒன்றும் தெரில. இன்றைக்கி சிம்பிளாக வந்து கொலை பண்ணிவிட்டு எதனாலும் எடுத்துகிட்டு போயிடுறானுங்க. நிறைய பிரச்சனை நடக்குது, ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருக்குது இந்த காலகட்டத்தில். இந்த ஆட்சியில் குறிப்பிட்டு சொன்னால் இந்த ஆட்சியில் போன ஆட்சியை விட இந்த ஆட்சியில் நிறைய கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, எதுக்குன்னே தெரியாத கொலை பண்ணி போடுறானுங்க. என்ன ஆச்சு காரணம்னே இல்லாதையும் கொலை பண்ணி போடுறானுங்க. சின்ன சின்ன தகராறுக்கு ஒரு காட்டு பிரச்சனை, ஒரு வீட்டு பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்கு அவருக்கும் பிரச்சனை, டப்புன்னு ஏதோ ஒன்று எடுத்து அடித்து பதட்டத்தில் கொலை பண்ணி விடுறாங்க. அப்புறம் அவங்களோட வாழ்க்கையே இழந்து போயிடுறாங்க. அது மாதிரி இந்த ஆட்சி காலகட்டத்தில் ரொம்ப கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, திருட்டு நடக்குது, ஆக்சிடென்ட் நடக்குது, நிறைய நடக்குதுங்க. அதனால் மக்களுக்கு கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கணும். இந்த கவர்மெண்ட்டு வந்து என்ன பண்ணி அவங்க பாட்டுக்கு அவங்க தான் கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்காங்க, மக்களை கவனிக்கிற மாதிரி தெரியல. அதனால் உங்களுடைய பொருட்கள், உங்களுடைய உடைமைகள் நீங்கள் தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும். திருடிக்கிட்டு போயிட்டாங்களா திருப்பி வாங்குறதுக்குள்ளே கண்டுபிடிச்சா தான் ஏதோ ஒன்று பண்ணி கூட திருப்பி வாங்க முடியும். அதுவும் செலவு பண்ணிவிட்டானா அவன் போய் அந்த நகையை விற்று ஏதாவது செலவு பண்ணிவிட்டானாக்கா அதை அவங்கள்ட்ட திருப்பி வாங்குறதுக்குள்ள முடியாது. அவன் ஏதோ கோர்ட்டு கேஸுன்னு அதை அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க, அதை ஒன்றுமே பண்ண முடியாது, வாங்க முடியாது. தெரிஞ்சவனாக இருந்தாலுமே அவங்ககிட்ட வாங்க முடியாதுங்கிறேன். அவன் கேஸ் போட்டால் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கும். நான் தின்னுட்டேங்க, விற்று தின்னுட்டேங்க அப்படிமா, எடுத்தங்க நான் தான் தின்னுட்டேங்க, எனக்கு என்ன தண்டனை கொடுக்குறீங்க கொடுங்கம்பாங்க. அதிகபட்ச தண்டனையாக ஒரு 5 வருஷம் 4 வருஷம் ஜெயிலில் போடுவாங்க. உங்களுக்கு நகை போனது போனது தான், இப்படி ஆகி போயிடும். அதனால் உங்கள் கூடயே வச்சு இருக்கக்கூடிய அந்த பொருட்களை மிக பத்திரமாக சாக்கிரதையாக வைங்க. வீட்டில் பூட்டை போட்டு போங்க, பூட்டை நல்லா இழுத்து பார்த்துட்டு போங்க. பார்த்துட்டு எங்கேனாலும் போய் உடனே வந்துடுங்க. அதிக நேரம் இருக்காதிங்க. அதிக நேரம் இருக்கிற மாதிரி இருந்தால் ஆளை விட்டுட்டு போங்க. வெளியூருக்கு கிளம்புற மாதிரி இருந்தால் அந்த நகைகளுக்கு சேஃப்டியான இடம் எங்கே அப்படின்னு பார்த்து அங்கே வச்சுட்டு போங்க. இப்படி பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி மக்கள் ரொம்ப வறுமையில் இருக்கிறான், ரொம்ப குடிபோதையில் இருக்கிறான். அவன் என்ன செய்கிறான்னு தெரியாது அவனுக்கு. அதனால் நிறைய திருட்டு பெரட்டு நடக்கும். அதனால் மக்களை நீங்கள் நல்லா ஜாக்கிரதையாக உஷாராக இருங்க. பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்குடி. நன்றி.